Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பாலக்கீரை வச்சு சாம்பார் வச்சுக்கலாம். நான் ஒரு கட்டு பாலக்கீரை வாங்கியிருக்கேன். நம்ம கட் க்ளீன் பண்ணிக்கலாம். வந்து இரநூறு துவரம் பருப்பு, ஒரு தக்காளி, பத்து பூண்டு பல், மஞ்சத்தூள், சீரகம் போட்டுக்கலாம். இப்போ குக்கரில் அவங்கவுங்க விசிலுக்கு ஏற்ற ஏற்ற மாதிரி விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குக்கரை நம்ம மூடிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கீரை சாம்பாருக்கு இப்போ நம்ம ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், உளுந்தம்பருப்பு போட்டு வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் இருக்கும். இப்போ வந்து பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ கீரையை அதிலே போட்டுக்கலாம். நான் பாலக்கீரை நறுக்கி கழுவி க்ளீன் பண்ணிட்டேன். இது வதங்கினவுடனே கம்மியாகிடும். கீரையெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். கீரையிலும் தண்ணி வந்துருச்சு. இப்போ நம்ம சாம்பார் பொடி போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு போட்டுட்டேன். இப்போ நல்லா இது கலந்துட்டு புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். நம்ம காய் வைக்கிற மாதிரியே நான் கீரை சாம்பார் அப்படி தான் வைப்பேன். பத்து நிமிஷம் போதும். ஏன்னா இது காயில் ரொம்ப வேகலாம் வேணாம். மிளகாத்தூள் பச்சை வாசனையும் புளி தண்ணியோட பச்சை வாசனையும் போனால் போதும். நான் ஒரு சின்ன அரை நெல்லிக்காய் சைஸ் அளவு தான் புளி. இதை பாருங்கள், இவ்வளோ தான். இப்போ நம்ம வேக வச்சு வச்ச பருப்பை இந்த சாம்பாரில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா கீரையெல்லாம் வெந்துருச்சு பாருங்கள். புளியெல்லாம் ஒன்றா சேர்ந்துருச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி வேணால் கலந்துக்கலாம். நான் அந்த பாத்திரத்தை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் போல் மல்லி இலை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாலக்கீரை சாம்பார் ரெடி. நீங்களும் இது மாதிரி வச்சு பாருங்கள். நான் அடிக்கடி கீரை சாம்பார் வைப்பேன். முருங்கைக்கீரை, சிறுகீரை, பருப்பு கீரை, வெந்தயக்கீரை இதெல்லாம் வைப்பேன் நான். பொரியலை விட சாம்பார் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான், நம்மளோட பாலக்கீரை சாம்பார் ரெடி.